எப்பா பட்ஜெட்னா இதான் ஐயா பட்ஜெட்டு, அடித்து நொறுக்கிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட் வெளியே இருக்குது. நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இதை வெளியிட்டிருக்காரு. அது என்னலாங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். வணக்கம், இது உங்கள் Seithi thamizha. இந்த பட்ஜெட்டில் மெயினாக எஜுகேஷன், பெண்கள் நலன், தொழில் முன்னேற்றம், அடிப்படை வசதி மற்றும் சுற்றுச்சூழல் மேம்பாட்டில் தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு கோடி செலவில் சென்னைக்கு குடிநீர் விநியோக திட்டம், முந்நூற்றம்பது கோடியில் கோவளத்தில் புதிய நீர்த்தேக்கம். இதில் கல்வியிலன்னு பார்த்தா புதுசாக பத்து ஆர்ட்ஸ் காலேஜ் ஓப்பன் பண்ணுறேன்னு இருக்காங்க. வேறு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு வழங்கப்படும் நிதியை எழுநூறு கோடி ரூபா உயர்த்தியிருக்காங்க, அதோட தரத்தை உயர்த்திருக்காங்க. வேறு அண்ணா யூனிவர்சிட்டியை உலக கியூஎஸ் தரவரிசையில் டாப் ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே கொண்டு வரணும்னு முடிவு நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்காங்க. வேறு இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும் இருக்காங்க. வேறு ரெண்டாயிரம் ஸ்கூலில் கம்ப்யூட்டர் லேப் மேம்படுத்த நூற்றி அறுபது கோடி ரூபா நிதி ஒதுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. வேறு எண்ணூற்றி எண்பது ஹைடெக் லேப் ஐம்பது கோ ஐம்பத்தாறு கோடி ரூபா செலவில் மேம்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் பெண்களுக்குன்னு பார்த்தா ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவராக புதுசாக உருவாக்குவோன்னு சொல்லி பெருந்திட்டம் ஒன்று போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. வேறு பத்தாயிரம் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இது மூலம் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வழங்க இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வேறு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி ஏழு கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. எண்ணூற்றி எழுபத்தஞ்சு கோடியில் சென்னை, கோவை, மதுரை ஆகிய முக்கிய நகரங்களில் மாணவியர்களுக்கான விடுதிகள் அமைக்கப்படும் இருக்காங்க. வேறு வேலை வாய்ப்புன்னு பார்த்தா ஒம்பது புதுசாக தொழில் பேட்டைகள் உருவாக்கப்படும். இதுக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தாறு கோடின்னு சொல்கிறாங்க. இது மூலமாக பதினேழாயிரத்தி ஐ ஐநூறு வேலைவாய்ப்பு கிடைக்குன்னு இருக்காங்க. திருச்சியில் இரநூத்தம்பது ஏக்கரில் ஐடி பார்க் உருவாக்கப்படும் இருக்காங்க. இதில் ஐயாயிரம் பேர் வேலைவாய்ப்பு அடைவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மதுரை, கடலூரில் இரநூத்தம்பது கோடி செலவில் காலனி தொழிற்பூங்கா அமைக்கப்படும் இருக்காங்க. இதில் இருபதாயிரம் பேர் வேலைவாய்ப்பு பெறுவாங்கன்னு நம்புகிறாங்க. போக்குவரத்து துறையில் பார்த்தா எழுநூறு டீசல் பேருந்தை எழுபது கோடி ரூபா செலவில் சிஎன்ஜி பேருந்தாக மாற்றலான்னு பிளான் போட்டிருக்காங்க. வேறு ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி மினி பேருந்துகள் இயக்கப்படும் இருக்காங்க. மொத்தமாக சென்னையில் தொள்ளாயிரத்தி ஐம்பது, மதுரையில் நூறு, கோயம்புத்தூரில் எழுபத்தஞ்சுன்னு இயக்கப்படும் இருக்காங்க. எண்பத்தெட்டு கோடி செலவில் சென்னை சென்னையில் ஏழு ம மழைநீர் உறிஞ்சும் ஸ்பாஞ்ச் பார்க்ஸ் உருவாக்கப்படும் இருக்காங்க. ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு கோடியில் ஏழு மாவட்டத்தில் குடிநீர் திட்டம் மேம்படுத்தப்படும் இருக்காங்க. அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடியில் நாற்பது ஆண்டுகள் ப பழமையான நூற்றி ரெண்டு குடிநீர் திட்டங்கள் புதுப்பிக்கப்படும் இருக்காங்க. நம்ம தமிழ் வளர்ச்சிக்காக இந்த தடவை திருக்குறள் நாற்பத்தஞ்சு உலக மொழியில் மொழிபெயர்க்கப்படும் இருக்காங்க. எட்டு மாவட்டங்களில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்வோம் அப்படின்னு இருக்காங்க. ஆண்டுதோறும் உலகத்தமிழ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தப்படும். இதில் வெற்றி பெறுறவங்களுக்கு ஒரு கோடி ரூபா பரிசு தொகை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை திட்டங்கள் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ்நாட்டோட வளர்ச்சி பாதைக்காக நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதமாக சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.